Hi friends, welcome to our channel. இன்றைக்கி ஆறாவதுல இயல் 3ல் அறிவியலால் ஆள்வோம் அப்படின்ற செய்யுளை பற்றி பார்க்கலாம் வாங்க. நுழையும் முன் அறிவியல் ஆய்வுக்கு வந்து எல்லையே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஒரு ஒரு விஷயத்தையும் ஒரு ஒரு நாள் புதுசு புதுசாக நம்ம கண்டுபிடிச்சிட்டே இருப்போம். அதனால் இது வந்து எல்லையே கிடையாது. கடலுக்கு எல்லை கண்டுபிடிச்சிருக்காங்களா, அது மாதிரி அறிவியலுக்கும் எல்லை இது வரைக்கும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கேயுமே அறிவியல் ஆய்வு நடக்காத இடமே இல்லைங்க. மண்ணுலையாக இருக்கட்டும், விண்ணுல்னா வானம், மண்ணில், வானத்தில், கடலில், காற்றுல கூட ஆய்வு வந்து இப்பயும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மனுஷனை மாதிரியே நகலா அப்படின்னா மனுஷனை மாதிரியே ஒரு டூப்ளிகேட்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி ஒரு எந்திர மனுஷனையே வந்து மனுஷனையே படைக்கிறாங்க இப்போலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மனுஷனுடைய உடலில் இருக்க பாகங்களில் தான் நம்ம உடம்புல இருக்கிற பாகங்கள் மாதிரியே இயந்திரங்கள் அப்படின்னா ரோபோன்னு சொல்கிறோம்ல, அவங்க அந்த ரோபோட்டிக்ஸ் உடம்புல கூட நம்மள மாதிரியே பாகங்கள்லாம் வந்து மாற்றுறாங்களாம். கோள்கள் இங்கேருந்து பார்க்குறது தான் தொலைவு, ஆனால் அது கிட்ட போய் பார்க்குறது வந்து அந்த அளவுக்கு வந்து தூரம் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ ஈஸியாக போக முடியும் அப்படின்றது தான் சொல்கிறாங்க. நேற்று நினச்சி பார்க்காத ஒரு விஷயத்த இன்றைக்கி யாரோ எங்கேயோ ஒரு இடத்துல நினச்சி பார்த்துன்னு தானே இருக்கிறாங்க. அதுதான் சயின்ஸு. இன்றைக்கி நம்ம ஒரு விஷயத்த நினைப்போம், ஆனால் அதை செய்ய முடியாது. ஆனால் நமக்கு பின்னாடி வரவங்க யாரோ அந்த விஷயத்த செஞ்சு காட்டுவாங்க. அதான் இன்றைக்கி வேறு யாரோ ஒரு விஷயத்த நினைக்கிறத நாளைக்கு அந்த வேறு யாரோ ஒரு அந்த விஷயத்த வச்சு செய்யும்போது நம்ம அதை நினச்சோம், அவங்க செஞ்சு காமிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்கள்ல. இது மாதிரிலாம் வந்து அறிவியல் சிந்தனையை தூண்டுற கவிதைகள் தான் பார்க்க போகிறோம் இப்போ. வாங்க பாட்டுக்குள்ளே போகலாம். ஆழக்கடலின் அடியில் மூழ்கி ஆய்வுகள் செய்து பார்க்கின்றான். நீல வானின் மேலே பறந்து நிலவில் வாழ நினைக்கின்றான். செயற்கைக்கோளை விண்ணில் ஏவி செய்தி தொடர்பில் சிறக்கின்றான். இயற்கை வளமும் புயலும் மழையும் எங்கே என்று உரைக்கின்றான். எலும்பும் தசையும் இல்லாது இயங்கும் எந்திர மனிதனை படைக்கின்றான். இணைய வலையால் உலகம் முழுமையும் உள்ளங்கையில் கொடுக்கின்றான். உறுப்பை மாற்றும் மருத்துவம் கண்டு உடலுக்கு உயிரும் காக்கின்றான். அணுவை பிளந்து ஆற்றலை எடுத்து அனைத்தும் செய்து பார்க்கின்றான். நாளை மனிதன் கோள்களில் எல்லாம் நகரம் அமைத்து வாழ்ந்திடுவான். வேலைதோறும் பயணம் செய்ய விண்வெளி பாதை அமைத்திடுவான்.
இதோடைய பாடல் பொருள் பார்க்கலாம். மனுஷன் வந்து ஆழ்கடல் அப்படின்னா ஆழமாக இருக்கிற கடலுக்குள்ளேயும் போய் ஆய்வு செய்கிறானா, மேலே நீல வானம்னு சொல்கிறோம்ல, மேகத்துலேயும் கூட நம்ம மேகத்தில் போய் நிலவில் கூட போய் வாழ நினைக்கிறான், அங்கேயும் ஆய்வு செய்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வானத்தில் அனுப்புகிற செயற்கைக்கோள் உதவியோட செய்தி தொடர்பில் வந்து சிறந்து விளங்குறான் மனுஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் எதனால்? சயின்ஸால் தானே. இயற்கை வளங்கள் அப்படின்னா புயல், மழை இதெல்லாம் வந்து எப்போ வரும், கரெக்டாக இந்த நேரத்துக்கு வரும், இந்த தேதிக்கு வரும், இந்த நிமிஷத்தில் வரும்னு சொல்கிறாங்கள்ல, இதெல்லாமே சயின்ஸ் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எலும்பு தசை இதெல்லாம் இல்லாத எந்திர மனுஷனே வந்து மனுஷன் படைச்சிட்டான். இணைய வலையின் உதவியால் உலகத்தையே நம் உள்ளங்கையில் கொடுக்கின்றான் அப்படின்னா ஃபோன் தான். இப்போ கையிலேயே உலகத்தை வச்சுருக்கிற மாதிரி நம்ம எது தெரியல நம்ம ஃபோனில் போட்டால் நம்ம கண்டிப்பாக கற்றுக்கலாம்ல. அதான் நம்ம தெரியாத விஷயத்த டக்குன்னு உடனே உடனே கற்றுக்கிறது தான். அது மாதிரிலாம் கூட கண்டுபிடிச்சது எது, எதனால்? சயின்ஸால் தானே. அதை தான் சொல்கிறாங்க. இப்போ உடம்புல கூட பாதிக்கப்பட்ட ஒரு இப்போ கிட்னி இது மாதிரிலாம் டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணுறாங்களே, இது மாதிரி கூட மாற்று உறுப்பு வைக்கிறதுக்கு கூட சயின்ஸ் தேவை. இது மாதிரி பண்ணி உயிர் நிறைய போகாமல் காப்பாற்ற முடியுதுல்ல, இதை தான் சொல்கிறாங்க. அணுவை கூட பொளந்து ஆற்றலை எடுத்து அவங்களுடைய தேவையை வந்து நிறைவேற்றிட்டே இருக்கிறான் டெய்லியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நாளைக்கு இப்போ நம்ம பூமியில் வாழறோம், ஆனால் நம்மளுக்கு பின்னாடி வர ஜென்ரேஷன் எப்படி அவங்க வந்து விண்ணில்னா அதை வானத்தில் கூட வாழறதுக்கு, வானத்தில் இருக்க கோள்களில் வாழறதுக்கு கூட நகரங்கள் கூட அமைச்சிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அங்கே போயிட்டு வர்றதுக்கு பாதை அப்படின்னா வழியை கூட உருவாக்கிடுவாங்க, அந்த அளவுக்கு சயின்ஸ் முன்னேறி இருக்குது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. வானை அளப்போம், கடல் மீனை ஆள்வோம், சந்திர மண்டலத்தில் கண்டு தெளிவோம், சந்தி தெருப்பெருக்கு சாத்திரம் கற்போம். இது சொன்னது வந்து பாரதியார். சயின்ஸை கற்றுக்கிட்டு இங்கே மட்டும் இல்லை, எங்கே போனாலும், அதாவது வானத்திலே இருக்கிற கோள்களை கூட நம்ம வந்து நகரம் அமைச்சு அங்கே வாழ்ந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாரதியார் சொல்லியிருக்கிறாராம். இதை தான் சொல்கிறாங்க. Thank you.